TNPSC காலவரிசை அப்படிங்கிற தலைப்பின் கீழே முக்கியமான நிகழ்வுகளை ஆண்டு வரிசைப்படுத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்தபடி நம்ம பார்க்க போகிற நாலாவது வீடியோ எதை பற்றியது அப்படின்னா, தேசிய சின்னங்கள் ஏற்றுக்கொள்ளப்படுதல். ஒவ்வொரு முக்கியமான தேசிய சின்னங்களும் எந்த ஆண்டுகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படிங்கிறத வரிசைப்படுத்தி பார்க்க போகிறோம். முதல் முதல்ல சுதந்திரத்துக்கு முன்னாடி 1947 ஆகஸ்ட் 15 நம்ம சுதந்திரம் அடைகிறதுக்கு முன்னாடி ரெண்டு விஷயங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, 1947 ஜனவரி 22 ஜவஹர்லால் நேரு வந்து குறிக்கோள் தீர்மானத்தை அறிமுகப்படுத்துறாரு அரசியலமைப்பு நிர்ணய சபையில். எப்போ அப்படின்னா 1946 டிசம்பர் 13 அறிமுகப்படுத்துறாரு. அதுக்கு அடுத்த மாதம் ஜனவரி 22 1947 வந்து அந்த குறிக்கோள் தீர்மானத்தை அரசியல் நிர்ணய சபை வந்து ஏற்றுக்கொள்கிறாங்க. சரி, இப்போ தேசிய சின்னத்துக்கு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, சுதந்திரம் அடைவதற்கு முன்னாடி முதல் தேசிய சின்னமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா தேசிய கொடி தான். மூவர்ண கொடின்னு சொல்லக்கூடிய நம்முடைய தேசிய கொடி தான் ஜூலை 22 1947 வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. நம்ம சுதந்திரம் அடைவதற்கு முந்தின மாதம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அந்த மூன்று சின்னங்கள், காவி அப்படிங்கிறது வீரம் தியாகத்தை குறிக்கக்கூடியதாகவும், பச்சை நிறம் வந்து செழுமை வளத்தை குறிக்கக்கூடியதாகவும், வெள்ளை வந்து நேர்மை அமைதி தூய்மையை குறிக்கக்கூடியதாக இருக்குது. இதில் கருநீல நிறத்தில் அசோக சக்கரம் ஒன்று அமைந்திருக்கிறது. அதில் 24 ஆரங்கள் இருக்குது. இதை வடிவமைத்தவர் முதல், அதாவது சுதந்திரத்துக்கு நம்ம பின்னாடி பயன்படுத்தக்கூடிய அந்த தேசிய கொடியை வடிவமைத்தவர் யார் அப்படின்னா பிங்காலி வெங்கையா, ஆந்திராவை சார்ந்தவர். விடுதலை இந்தியாவுடைய அந்த முதல் தேசிய கொடி யார் ஏற்றிருப்பா அப்படின்னா ஜவஹர்லால் நேரு செங்கோட்டையில் சுதந்திர தினம் அன்னைக்கு ஏற்றிருப்பார். அந்த தேசிய கொடி எங்கே நெய்யப்பட்டது அப்படின்னா குடியாத்தம், வேலூரில் உள்ள குடியாத்தத்தில் தான் வந்து அதை நெய்திருக்காங்க. தற்போது வந்து இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா இந்த தேசிய கொடி சென்னை செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் உள்ள மியூசியத்தில் வந்து வச்சுருக்காங்க. அடுத்ததாக குடியரசு தினம். இந்த குடியரசு தினத்துக்கு முன்னாடி அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு விஷயங்கள் ஏற்றுக்கொண்டிருப்பாங்க. ஒன்று வந்து தேசிய கீதம், இன்னொன்று தேசிய பாடல். அதே மாதிரி 1950ன்னு பார்க்கும்போது அந்த வருஷத்தில் கிட்டத்தட்ட 7 முக்கியமான விஷயங்களை வந்து என்ன செஞ்சுருப்பாங்க அப்படின்னா ஏற்றுக்கொண்டிருப்பாங்க. முதல்ல அதாவது குடியரசு தினத்துக்கு முன்னாடி ரெண்டு விஷயம். ஒன்று வந்து தேசிய கீதம் 2 நாளைக்கு முன்னாடி ஜனவரி 26 என்ன செஞ்சுருப்பாங்க அப்படின்னா ஏற்றுக்கொண்டிருப்பாங்க. அதோடைய இந்தி மொழியாக்கம் தான் ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அதோடைய ஒரிஜினல் தாய்மொழி அப்படின்னா வங்காள மொழி தான் முதன் முதல்ல ரவீந்திரநாத் தாகூர் வந்து அந்த தேசிய கீதத்தை ஏற்றுறாரு. அதோட இந்தி மொழியாக்கம் தான் நம்ம ஏற்றுக்கொண்டிருக்கோம். அந்த தேசிய கீதம் எதற்கு அடையாளமாக காணப்படுது அப்படின்னா இறையாண்மை, ஒருமைப்பாட்டுடைய அடையாள சின்னமாக காணப்படுது. தேசிய கீதம் முதன் முதல்ல பாடப்பட்டது 1911 டிசம்பர் 27 கொல்கத்தாவில் நடந்த காங்கிரஸ் மாநாட்டில் முதன் முதல்ல பாடப்பட்டது. அதை பாடுறதுக்கான டைம் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா 52 வினாடிகளில் பாடி முடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக தேசிய பாடல், அதுவும் அதே தினம்தான் ஜனவரி 24ஆம் தேதி ஏற்றுக்கொள்ளப்பட்டது. வந்தே மாதரம் அப்படின்னு தொடங்கக்கூடிய அந்த பாடல். அந்த பாடல் எங்கேருந்து நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்னா வங்க எழுத்தாளராக இருக்கக்கூடிய பங்கிம் சந்திர சாட்டர்ஜி அவருடைய ஆனந்த மடம் அப்படிங்கிற நாவல்ல இருந்து தான் இந்த தேசிய பாடல் எடுக்கப்பட்டது. அது வந்து முதல் பத்தி, அந்த இதில் உள்ள முதல் பத்தி தான் விடுதலை போராட்டத்தில் முக்கியமான பங்காற்றியது. அதை தான் பாடலாக வந்து பாடியிருப்பாங்க.
இது வந்து தேசிய கீதத்துக்கு இணையான தேசிய பாடல் அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா ராஜேந்திர பிரசாத். அவர் தான் அப்போது அரசியலமைப்பு நிர்ணய சபையுடைய தலைவராக இருக்கார். அதுக்கப்புறம் 2 நாள் கழிச்சு தான் அவரை நம்ம யாராக மாற்றுறோம் அப்படின்னா குடியரசுத் தலைவராக மாற்றுறோம். அவர் தான் சொல்லியிருப்பார் தேசிய கீதத்திற்கு இணையான தேசிய பாடல் அப்படிங்கிற அங்கீகாரத்தை வந்து அது கொடுத்தது வந்து அவர் தான் வந்து அறிவிச்சிருப்பார். இது வந்து ரெண்டுமே சுதந்திரம் அடைகிறதுக்கு குடியரசு ஆகிறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி தேசிய கீதத்தையும் தேசிய பாடலையும் ஏற்றுக்கொண்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் குடியரசு தினத்தை அன்னைக்கு, குடியரசு தினம்ங்கிறது என்ன, 1950 ஜனவரி 26 அரசியலமைப்பு சட்டம் நடைமுறை வருது. அந்த நடைமுறைக்கு வரக்கூடிய நாளை தான் நம்ம குடியரசு தினமாக கொண்டாடுறோம். அதே நாளில் வந்து என்னெல்லாம் ஏற்றுக்கொண்டிருப்பாங்க அப்படின்னா தேசிய இலச்சினையும் அதே நாளில் தான் ஏற்றுக்கொண்டிருப்பாங்க. சாரநாத் தூணில் உள்ள உச்சியில் அமைந்திருக்கக்கூடிய அந்த நான்முக சின்னத்தை தான் நம்மளுடைய தேசிய சின்னமாக இலச்சினையாக நம்ம வந்து ஏற்றுக்கொண்டிருக்கோம். நான்முக சிங்கங்களில் 4 சிங்கங்களில் 3 மட்டும் தான் நம்ம பார்க்க முடியும். ஏன்னா ஒன்று ஸ்ட்ரைட்டாக இருக்கும், லெஃப்ட் சைடு ரைட் சைடில் ஒன்று இருக்கும், பின்னாடி இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியாது. அதே மாதிரி அந்த சின்னத்தோட அடிப்பகுதியில் 4 விலங்குகள் இருக்கும். அந்த என்ன விலங்குகள் அப்படின்னா யானை, குதிரை, காளை, சிங்கம். யானை வந்து ஆற்றலை குறிக்கக்கூடியதாகவும், காளை வந்து வேகத்தை குறிக்கக்கூடியதாகவும், குதிரை வேகத்தை குறிக்கக்கூடியதாகவும், காளை வந்து கடின உழைப்பை குறிக்கக்கூடியதாகவும், சிங்கம் வந்து கம்பீரத்திற்கு இலக்கணமாகவும் கூறப்படுது. இப்போ அந்த சின்னம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா சாரநாத் அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டிருக்கு. இதில் நடுவில் வந்து ஒரு தர்ம சக்கரம் அப்படிங்கிறது இடம்பெற்றிருக்கும். சத்தியமேவ ஜெயதே அப்படிங்கிற வார்த்தையும் இடம்பெற்றிருக்கும். அந்த வார்த்தைக்கு பொருள் என்ன அப்படின்னா அது வந்து வாய்மே வெல்லும் அப்படிங்கிறது தான் பொருள். இதெல்லாம் எங்கே பயன்படுத்தப்படுது அப்படின்னா இந்தியாவுடைய அலுவல் முறை கடித முகப்புகளையும் இந்திய நாணயங்கள்லையும் கடவுச்சீட்டு பாஸ்போர்ட்லேயும் வந்து இந்த இலச்சினை வந்து இடம்பெறுது. அடுத்ததாக அதே தினத்தில் ஜனவரி 26 தாமரையும் வந்து தேசிய மலராக வந்து அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. இந்தியாவுடைய தேசிய மலர் தாமரை அப்படின்னு அங்கீகரிக்கப்பட்டது. இந்தியா குடியரசான தினத்துக்கே வந்து அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. அடுத்து அது 1950 இன்னும் 2 சின்னங்கள் வந்து அங்கீகாரம் பெற்றிருக்கு. என்னன்னு பார்த்தோம்னா ஆலமரம். ஆலமரமும் 1950 தான், மாம்பழமும் 1950 தான். அப்போ மரம், பழம், அதே மாதிரி இலச்சினை, மலர், இது எல்லாமே 1950. இந்த ஆலமரத்தை பொறுத்த வரைக்கும் அது பெருமையின் சின்னமாக கருதப்படுது, மருத்துவ குணம் கொண்டதாகவும் கருதப்படுது. மாம்பழத்தை பொறுத்த வரைக்கும் விட்டமின் ஏ, சி, டி இது வந்து அதிகமாக இருக்குது. பெரும்பாலும் சமவெளி பகுதிகளில் விளைவிக்கப்படுகிறது. அடுத்து 1957 மார்ச் 22 அப்போ தான் வந்து தேசிய நாள்காட்டி அப்படிங்கிறத ஏற்றுக்கொண்டிருக்காங்க. அந்த தேசிய நாள்காட்டி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கிபி 78 கனிஷ்கருடைய காலத்தில் சக ஆண்டு முறை, சகா கேலண்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆண்டு முறை தான் பின்பற்றப்பட்டது. அதை தான் நம்ம தேசிய நாள்காட்டியாக ஏற்றுக்கொண்டிருக்கோம். இதில் வந்து இந்த ஆண்டோட தொடக்கம் அப்படிங்கிறது எப்போ இருக்கும் அப்படின்னா மார்ச் 22 அப்படிங்கிறது தான் அந்த ஆண்டுடைய முதல் நாளாக குறிப்பிடப்படுது. ஏன் அப்படின்னா அந்த 22 என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்க்கும்போது இளவேனில் காலத்திற்கான சம பகல் இரவு நாட்களை கொண்டது. சமமான இரவு, சமமான பகல் ரெண்டுமே சமமாக இருக்கக்கூடிய காலம். அப்படிப்பட்ட முதல் நாள் தான் என்னது? இளவேனிலில் முதல் நாள் தான் மார்ச் 22. இதே இது லீப் ஆண்டாக இருக்கும்போது மார்ச் 21, கரெக்டாக லீப் ஆண்டுங்கும்போது ஒரு நாள் முன்னாடியே வந்து ஆரம்பிச்சது மார்ச் 21. இதை பரிந்துரைத்தவங்க யார் அப்படின்னா நாட்காட்டி சீரமைப்பு குழு அப்படின்னு ஒரு குழு அமைக்கிறாங்க. அந்த குழு பரிந்துரை அடிப்படையில் தான் இதை ஏற்றுக்கொண்டாங்க. இதுக்கு தலைவராக இருந்தவர் யார் அப்படின்னா மேக்நாத் சாகா அப்படிங்கிறவர், பிரபல வான் இயற்பியலாளர். அவரால் தான் இது வந்து பரிந்துரை செய்யப்படுது, அதை ஏற்றுக்கொண்டாங்க. அடுத்து 1963, 73, 63இல் மயிலும் 73இல் புலி, வங்க புலியும் வந்து தேசிய அடையாளங்களாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. மயில் வந்து இந்தியாவுடைய தேசிய பறவை, தாயகம் வந்து இந்தியாவை தாயகமாக கொண்டது. பிப்ரவரி 1 1963இல் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக சொல்கிறாங்க. 1973இல் வங்கப்புலி, ராயல் பெங்கால் டைகர் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய வங்கப்புலி தான் தேசிய விலங்காக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்த புலியை பொறுத்த வரைக்கும் அது பூனை இனத்தில் பெரிய விலங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏப்ரல் 1973இல் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. உலகில் 70% புலிகள் வந்து இந்தியாவில் தான் இருக்கிறதா சொல்கிறாங்க. அடுத்ததாக 2008இல் தான் கங்கை வந்து இந்தியாவுடைய தேசிய நதியாக வந்து அறிவிக்கப்படுது. நவம்பர் 5, நவம்பர் 4 2008இல் அறிவிக்கப்படுது. அடுத்ததாக 2010இல் ஆற்று ஓங்கில் டால்ஃபினை வந்து ஏற்றுக்கொள்கிறாங்க, நீர்வாழ் உயிரினமாக ஏற்றுக்கொள்கிறாங்க. இது வந்து எப்போ அப்படின்னா 10 மே 2010இல் நடைமுறைக்கு வருது. ஆனால் அதுக்கான அறிவிப்புகள் எப்போ வெளியானுச்சு அப்படின்னா 2009 அக்டோபரில் அந்த அறிவிப்பு வெளியாகுது. 2010இல் தான் அஃபிஷியலான அதுக்கான ஆதாரங்கள் வந்து அது வந்து தேசிய நீர்வாழ் உயிரினமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. 2010இல் இந்திய நாணயம் அப்படிங்கிறத வடிவமைத்தவர் யார் அப்படின்னா டி உதயகுமார் அப்படிங்கிறவர், தமிழ்நாட்டை சார்ந்தவர். 19ஆம் நூற்றாண்டில் செர்சா சூரி வந்து வெள்ளி நாணயம் வெளியிட்டார். அந்த வெள்ளி நாணயத்துக்கு பேர் என்ன அப்படின்னா ருபியா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ருபியா அப்படிங்கிறத மருவி தான் நம்ம ரூபாய் அப்படின்னு சொல்கிறோம். இந்தியன் நேஷனல் ருபி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இந்தியாவுடைய அதிகாரப்பூர்வமான பண மதிப்பு. ஸோ இது வந்து ஜூலை 15 2010இல் வந்து வெளியிட்டிருப்பாங்க. ஸோ இதுக்கு இப்போ நம்ம பட்ஜெட்டில் அதுக்கு ரூபாய் ரூ அப்படின்னு வடிவமைத்ததுக்கான சர்ச்சைகள்லாம் வந்துச்சு. ஸோ அதனால் இது வந்து முக்கியத்துவம் பெறக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அடுத்து 2010இல் தான் இந்த மூன்றையும் ரிலீஸ் பண்ணுறாங்க. என்னது? டால்ஃபின்னு, ரூபா நோட்டு, அடுத்ததாக யானை. யானை வந்து இந்தியாவுடைய கலாச்சார விலங்கு, ஹெரிட்டேஜ் அனிமல் அப்படின்னு சொல்லக்கூடிய கலாச்சார விலங்காக வந்து யானை தான் அங்கீகாரம் பெற்றிருக்கு. அக்டோபர் 22 2010இல் அதை அறிவிச்சிருக்காங்க. தாயகம் அப்படின்னு பார்க்கும்போது யானைக்கு ஆசியா தான் தாயகமாக கொண்ட, ஆசிய தாயகமாக கொண்ட யானை தான் நம்ம என்ன செய்கிறோம், கலாச்சார விலங்காக அறிவிச்சிருக்கோம். யானையை பொறுத்த வரைக்கும் அதோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா காட்டு பிரதேசங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடியதான் யானை அப்படின்னு சொல்கிறாங்க. 2012இல் லாக்டோபேசிலஸ் அப்படிங்கிற நுண்ணுயிரிய தேசிய நுண்ணுயிரியாக நம்ம அறிவிச்சிருக்கோம். அதை தான் தோழமை பாக்டீரியா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் நல்ல பாக்டீரியா அப்படின்னு அதை சொல்கிறாங்க அப்படின்னா தயிர்லேருந்து பால்லேருந்து தயிர் உருவாகிறதுக்காக ஒரு காரணமாக இருக்கக்கூடிய நுண்ணுயிரி தான் இந்த லாக்டோபேசிலஸ் டெல்புருக்கி அப்படிங்கிறது. அதை தான் நம்ம தேசிய நுண்ணுயிரியாக நம்ம எடுத்துக்கிட்டோம், ஏற்றுக்கொண்டோம். நன்றி.